ஆடு.
ஆடி குலுங்கோ பம்பாரம் போல் ஆடே ஆடி வாரான் ஆவேசமா ஆடே.
ஆடு குலுங்கோ பம்பாரம் போல் ஆடு ஆடு.
சகியே கோபால தங்க
பொய் சொல்ல வாசடியே கோபால தங்கையவே.
ஆடி குலுங்கோ பம்பாரம் போல் ஆடே என் ஆத்தா வந்த நேரத்திலே ஆடே.
ஆடு குலுங்கோ பம்பாரம் போல் ஆடு. ஆத்தா வார பாருங்கம்மா ஆடு.
காலையில கூழ்மோரா அம்மா, உனக்கு காலையில கூழ்மோரா, உனக்கு மாலையில கும்பம் அம்மா.
ஆ ஆ ஆ.
அம்மா, இந்த பூஜை ஒரு குழந்தை போடுற பூஜை, ஒரு குடி செய்கிற பூஜை ஏறி அம்மா.
ஏறுவாப்பா, எந்த குறையும் கிடையாது.
குறையிலையே, உனக்கு குறை இல்லையா? எங்களுக்கு குறை. உன்னுடைய சிலை, உன்னுடைய உருவம் அப்படியே இருக்குதம்மா. என்னம்மா தாய்?
என் உருவத்தை நான் எடுத்துன்னு வந்து வச்சுக்கணும்ல, நான் தானாக கிளம்புவேன்.
ம் ஆ சரி தாய். எத்தனை நாள் அம்மா?
3 மாதத்துக்குள்ள,
3 மாதம். நீ கடு வச்சியா? சரி.
இந்த 3 மாதத்துக்குள்ள நான் இந்த இல்லறத்தில் உன்னை ஐப்பண்டா.
ம் ம்
இதில் எந்த மாற்றமும் கிடையாது.
சரி தாய்.
எண்ணி 31 நாள்.
ம் சரி தாய்.
இந்த 31 நாளில் உனக்கு நல்ல தகவலை நான் கொடுப்பேன்.
ம் ம் சரி தாய். எனக்கு தகவல் தேவையில்ல, என் தாய் ஒன்றும் அந்த செய்தியே போதும்.
என் எல்லா இடத்துக்கும் உன்னை அழைக்கணும், அதுக்காக சொல்றேன்.
ஓ சரி சரி.
சரி தாயே.
உட்கார்ந்த பிறகு என் தாயை பதி போட்டு வலு குறி கேட்டு வழி நடத்தணும்.
சரி
இந்த இடம் வந்து ஏம்மா சரி, இதனால எந்த வித இதுவும் கிடையாதம்மா எங்களுக்கு. இது இருக்கிறதுனால தாய்.
நான் விருப்பப்பட்டு தாண்டா இந்த இல்லறத்தில் உட்கார போகிறேன்.
ஓ சரி அம்மா, சரி.
நான் அமர்ந்தது
ம்
சரி சரி.
எந்த குறையும் இல்லை.
சரி தாயே.
இந்த இல்லறத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த குறையும் கொடுக்கல.
ஆ ஆ ஆ பையனு ம்
இந்த இல்லறத்தில் நான் வந்து
ஆ
ம் என்ன சரி பண்ணல.
யாருக்கும் எந்த சிந்தனை செலவும் நான் வைக்கல.
ஏன்னா ஒரு குழந்தை இப்படி போக வரும் அது.
நான் கொடுத்த வாக்கு எனக்கு நாக்கு தான் 2, எனக்கு வாக்கு 1 தான்.
ம் சரி தாய். ஆமாம்மா. ஒன்று
எல்லாத்தையும் நடத்தி கொடுத்தேன்.
சரி.
இப்போ ஏன் இல்லாத என் கிளம்பணும்னா அவளுக்கு வந்து மாதவிடா நிற்கணும், அவ தொட்டு தான் என்னை தண்ணி ஊற்றணும் அப்படின்ற கட்டாயத்தில் அவளை வச்சுக்கிறேன்.
ம் ம் ஆமாம். ஓ ஆமாம்மா. ம் சரி தாய். சரிம்மா.
அதனால தள்ளி போடக்கூடாது அப்படின்னு.
ஆமாம். ஓஹோ
அவ அப்படி இருந்தாலும் எனக்கு தோஷம் கிடையாது.
ஆமாம்மா. அது நீ பெண் அல்லவா? அந்த அம்மா ஏன்னா ம் சொல் தாய்.
அதனாலதான் அவ அப்படி இருந்தாலும் மற்றவங்களுக்கு மண் அள்ளி கொடுத்தாலும் பொண்ணை ஆக்க வைக்கிறேன்.
ம் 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 ஆமாம் ஆமாம்மா.
நான் கொடுக்குற வாக்கு என்னைக்கும் தப்பாது.
ம் அந்த கூட கூட குறவோட தம்பி
நில்லு அம்மா.
கூட போட்டு
நீ சஞ்சலப்படாதே, உனக்கு சஞ்சலத்துல தான் இருக்கிற.
பயன்பட்டு நான்
நீ உன் இல்லாடத்துல நீ இடியாத.
செலவு எல்லாம் பண்ணிருப்போங்க.
உன் இல்லாடத்துல வந்து நீ அமர்ந்தினா உனக்கு அந்த சஞ்சலம் மாற வைக்கிற.
மண்டலம். ம் சரி தாய்.
என் மருமக வந்து உடம்பு அடிக்கடி உடம்பு சரியில்லைம்மா.
உனக்கு வந்து அவளுக்கு
ம்
செய்வன இருக்குதுடி, அதை எடுக்கணும்னா அவ என் இல்லாடத்துக்கு வரணும். அவ வந்தாள்னா இந்த இல்லாடத்துலயே போய் ஒரு காணிக்கை வாங்காத, செஞ்சு வச்சுட்டு வந்த பார்த்தல, அது போல் அவளுக்கு நீ காணிக்கை எதுவும் வைக்க தேவையில்லை. அவளை இட்டா நான் காப்பாற்றி அவளுக்கு அந்த மாங்கல்ய பிச்சை நான் போடுறேன்.
ம்
சரி
அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இந்த கடி கூட குழந்தைக்கு
அதுதான் அம்மா வந்தேன். இப்படியே 4 நாளைக்கு ஒரு முறை 4 நாளாக இருக்க மாட்டேன்றாளம்மா.
போனாலும் போடு.
அவளால் எனக்கு என்னம்மா?
அவள் தலையை சுற்றி ஒன்று ஓடி, ஒன்று வாசிப்பிட்டில் ஓடி, ஒன்று உன் தலையை சுற்றி முகுட்டில் ஓடி.
சரி அம்மா, சரி அம்மா, அவளுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துருவேம்மா.
என்னடியா என்னடியா ஏய்
இல்லாத கிடக்குது, அதுக்கு ஒரு நல்ல வழி காட்டு தாயே.
நான் கொடுத்த வாக்கில் எதில் நீ பயிலர் ஆவன எல்லாத்தையும் நிறைவேற்றி தானே கொடுத்தேன்.
ம் தாய்.
நிறைவேற்றி கொடுத்தேம்மா.
நான் என் இல்லாடத்துல நான் நின்று கொடுத்த வாக்கு நீ எல்லாமே நிறைவேற்றிக்கிட்டு தான் வர.
சரிடி, நான் பழுக்கெல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்.
நீ இடியாத, நீ இடியாத, நான் பார்த்துக்கிறேன். இப்பவும் சொல்கிறேன், அப்போ கொடுத்த வாக்கு தான் இப்பவும் கொடுக்குறேன்.
சரி சரி,
புரிஞ்சுதா? உன் புருஷன் சேர்க்கை சரியில்லை, சேர்க்கை சரியில்லை. உன் புருஷன் வெளியே போகாதந்தானா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதே ஆளுங்களை அவர் போனானா நான் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை.
நான் பொறுப்பு இல்லைன்ட்டான் ஒரே வார்த்தை. நீ திருத்து.
வேற என்னம்மா செய்யணும்?
அவனை வெளியே விடாத. அப்படி மீறி போனானா இங்கே எடுத்துன்னு வா.
ம்
ம்
அதுதான் அம்மா கேட்டாந்து ஒரு நல்ல இது.
பழம் கொடுத்தவங்க நீ வாயம்மா வாங்கிக்க.
இப்போ விபூதி கொஞ்சம் கொடு அம்மா, நீ வாங்கிக்கம்மா,
அப்புறம் அப்புறம் எனக்கு சொல்ல சொல்லாத.
வைக்க வைக்க
கீழே வச்சுடுமா அத்தை. அம்மா இந்த விபூதி எடுத்து கொடு, அம்மா கொடுக்க விபூதி. அம்மா நீ பழம் வாங்கிக்க முதல்ல, அப்புறம் எனக்கு ஒரு விபூதி
இப்படி தட்டு விடு.
உன் பாலகனுக்கு அவன் உள்ளத்தை சுத்தம் பண்ணிடணும்.
வாங்கி.
திருப்பி அவன் போறான்னா அந்த பொருள் திருப்பி வரத்துக்கு அவனுக்கு வழி இருக்குது. புரியுதா? அவனை போகாத அளவுக்கு அவன் பேரை சொல்லி என் இல்லறத்துல என் சூலத்தில் இதை இறக்கிட்டு போகணும்.
வேற ராஜரா எட்ட அப்படி
நீ போகணும். புரிஞ்சுதா? திருப்பி
எட்ட அப்படியே சொன்னா கேட்கணும்.
உன் புருஷனுக்கு
அது
உள்ளத்தை தான் சுத்தம் பண்ணிக்குது.
சொல்லிக்கிறாங்கம்மா.
என்ன உடம்பா சுத்தம் பண்ணது, உள்ளத்தை சுத்தம் பண்ணலை.
பாருங்க, அதை பார்க்கலப்பா.
உன் புருஷன் வந்து இருந்துக்கினே போய் சொன்னான் பாத்தியா, அவன் இந்த இல்லறத்துல வந்து அவன் கையால இறக்கணும் இதை.
சரி அம்மா, வந்து சூளத்தில் சொல்லிட்டு போக சொல்லுன்னா நான் விபூதி கொஞ்சம் கொடு அம்மா.
ம்.
இந்த
முக்கணி கொடு.
வேப்பிலை கொஞ்சம் போட்டு உரியால, வேப்பிலை கொஞ்சம் போட்டு உரி.
வா வா, மடியில் வாங்கிக்கோங்க.
உங்க பிள்ளைங்க உங்க குடும்பத்தோட 4 பேரை சேர்ந்து ஒரு பயத்தை சுற்றி உடைக்கணும்.
அது கெட்டியமாக வச்சுக்கிற வேப்பிலையை.
ராசி
அவர் வந்து சொல்லுறாரு. உங்க வீட்டுக்காரர் வந்து சொருகணுமா சொல்லுக்கிற சரிதானா?
மனசு மாறி வருவார் சரி.
இருந்துக்கணும் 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 சொன்னது இதோட வழி என்னன்னு இன்னைக்கே தெரிஞ்சுப்பேன்.
ம், சரிங்க.
இன்னும் அங்கே எவ்வளோ நேரம் அடிப்பாங்களோ நம்மள?
இது பண்ணுறவங்க தனியாக
போய் கிளம்பு சரியாக தான் போகணும்.
நீ சொன்ன
நான்
அந்த எல்லா இடத்துல சுற்றி புது கட்டடத்தோட உள்ள
ம் ம், சரி சரி.
அப்புறமா வந்து
ம்
இதில் குங்குமம் மஞ்சள் வைங்கம்மா.
கொட்டு
விபூதி வச்சுப்பா.
இதாரி இது கொட்டாரி.
கொட்டு இந்த மத்திய தள்ளு கொட்டு. ஆ கொட்டு அது வைக்க முடியல. ஒன்றா கலந்து வா, ஒன்றா கலந்து போ.
கொட்டிட்டியா?
இது வேண்டா, நிற்கிற துணி தோட்டம்
பாப்பா கலராகிறா. கரெக்டாக கலராகிறா.
இப்பதான் கலராகுது. பேப்பர் வேணும் ஹரி.
கொட்டு முடி கொட்ட வச்சு பிடிக்காத வந்தா கூட
கவர் தான் இல்லை எங்க?
ம் சரி தாய்
அதான் எங்க வைக்கிறதுன்னு பாக்குறேன்.
கருப்பு வச்சு
கவர் இல்லை.
எல்லாம் கிளம்பி போனால் போய்
அம்மா ஏட்டு பாதா.
திண்ணீர் இல்லை,
ஆஹா
திண்ணீர் இருக்கு பாரு. ஆ இருக்குதா? ஹலோ. ஓ ஆமாம், பஸ் ஸ்டாண்ட் ஏறுங்க.
சிவா
ஆ அங்கே தான் உட்காந்துரு, வரேன். வேலை அது பஸ்ஸுக்கு வா.
தர்மராஜா.
ஆ அதே அடி போயிடும் ஒன்று வார்த்தை சொல்லிட்டு அது என்ன வம்பாது.
பம்பாசிங்க சொல்ல
பா கவட்டேடு கவட்டேடு.
ஆ வா வா.
இந்த உதகணி கொட்டு
ம்,
ஆ இரு, அங்கே தான் இரு.
உங்க அண்ணன் ஃபோன் பண்ணான்.
கரும்புப்பா.
கோழி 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 எத்தாவா? போ, கோழி ஏத்தா போ. என்ன சொன்னீங்க?
வீடியோ எடுத்துக்கிறேன்.
எப்படியா? எடு எடு, இந்த மாதிரி என்ன எடுன்னு சொன்ன மாதிரி எனக்கு வேற ஃபோன் வந்து. ஹலோ, என்னப்பா? நான் இங்க இருக்கேன்
வா வா வா
இந்த வந்துட்டேன்.
கோயிலாண்டா.
போய் அப்படியே வா வாடா, சுத்தி விடா வாடா.
என்னப்பா பூஜை பண்ணுகிறாங்க.
இல்லை கட்சி உதகணி ரெண்டாயிரம் சுற்றி ஓடி தேங்காய் ஓடி பூசி ஓடி
சரி வை, நான் அப்புறம் பண்றேன். எப்போ? ஆ யார் என்னையா? இப்பதான் பூஜை ஒன்றும் முடியல. நான் ஃபோன் பண்றேன் இரு, முடிஞ்ச உடனே. சரி.
நீ சுத்த அம்மா சுத்து ஓம். இந்த பூசணி தேங்காய் மட்டும் உள்ள போட்டு இதெல்லாம் கொடுக்கும். இது அம்மா சுத்து.
அப்பா.
இந்த சுத்து போதும், சுத்து காமிங்க அம்மா சுத்து. அது எப்படி இருந்தாலும் உன்னால் பையனும் பாதியம்மா. எட்டாவது கூட எட்டாலே தேங்காய் சாமி. குங்குமம் தடி தண்ணி மண்ணேம்மா குடிக்கம்மா.
அதான் எத்தனை அந்த அப்பவே
பாரி எத்து பாட்டில் ஏத்து பாத.
ஒரு கல்பில் வைண்ணா.
ஒன்று வச்சுக்கோ.
அதே அதே.
தாராளமாக செலவு பண்ணுவீங்க.
பூசிக்கா.
அதுக்கு நான் போ.
பூசிக்கா. அங்கே உள்ள அங்கேயும் சுத்து இங்கேயும் சுத்து.
எடுத்துக்கோ கருப்பேத்து வீட்டுக்குள்ள போய் வாடி.
அது ஓரம் வந்து கோழி எத்தனை வாரம் வந்துருக்கு.
உள்ள போய் சுத்து வா.
புடி அது கெட்டியா பறந்துரும்.
ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போய் வீட்டு பாரு.
பக்கு பக்கன்றாரு. கொடுங்க சாமி, இன்னும் எத்தனை வரட்டுமா தண்ணி?
போதும் போதும்.
வீட்டில் போயிட்டு.
சரி, உள்ள போயிட்டோம். அது குடிச்சினே இருக்கும். எங்க ஊத்தினே
நெருப்பு போகிறாங்க பாரு. நெத்த நெருப்பு நடக்க போகுது.
உங்க அண்ணன் ஃபோன் பண்ணாங்க, பெரியம்மா வருதாங்க வீட்டுக்கு
அம்மா சுற்றி தள்ளி
இங்க எதுவுமே முடியல.
பம்பு வச்சு விடு.
எப்பா கொஞ்ச நேரம் இரு, இங்க பூஜை முடியும்.
பூஜை எட்டா 6 மணிக்கு போகிற.
பாப்பா அதான்.
தள்ளி உக்காருங்க, எதிர்க்க வரிசையா உக்காந்துக்கிறீங்க போல
விடு, அதே அதை சொல்கிறா.
ஆ பார்க்கலாம்.
இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க தான் பழம்பழம்
சுற்றுப்பா சுற்றி நாலாவது.
வலிக்கு எடுத்து வச்சுரு.
இரு இரு. அம்மா கையில் தான் போட்டு போடணும். பம்பு குச்சின்னு கூட சாமியே.
இந்தாதா அதில் போடுவாங்க இல்லை கேட்கலாம்.
ஆஹா, நம்ம குச்சியில் தான் போடணும்.
கொஞ்சம் தான் போடணும்.
ஆ, இங்கே அடி, இங்கே அடி.
இந்தா வலிக்கு எடுத்து வச்சுக்கணும்.
விட்டு விட்டு வா.
தேங்காய்
ஆ, இப்போ போடு போடு. இங்கே அடி. ஆ,
குங்குமம் அந்த தட்டுல கொட்டுக்குதுமா.
போடு. தேவை தேவை. நல்லா போ, பண்ணி போ. ஏய், ஃபுல்லாக அடிக்காதா?
ம்
அம்மா வைக்கணுமா?
இங்கே விடு.
அது அதெல்லாம் அடிக்காது.
இந்த வழுக்கு எடுப்பா சாமி, வா.
அம்மா வைக்கணுமா?
வலிக்கு வலிக்கு எடுத்து
இந்த மாமா விளையாடுமா, விளையாடு விளையாடு, எடு அதுக்கு எடு. இது எடு, தேங்காய் எடு.
கோழி வலிக்கு வலிக்கு எடுத்து.
இந்த இரு. ஆ ஆ, இரு, அப்படி கோயப்பிச்சு அப்படி.
கோழி கோழி தாப்பா.
அம்மா தாய் சாந்தா போதுமா. இப்படி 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 வா. இரு வர இரு.
அருண் அருண் அருண்
இப்படியாமா அப்படியாமா இருங்க சத்து இப்படியா அப்படி.
இரு.
கழிப்பா தண்ணியை தர ஒண்ணா.
ஆ போதுங்க.
போடு போ.
சுற்றி வராது.